லூக்கா பதிமூணு அதிகாரத்துல ஆறுல இருந்து ஒன்பது வரை வாசித்தீங்கன்னா அங்க ஒரு அத்தி மரத்தை குறித்து பார்ப்போம். ஓனர் வந்து சொல்லுவாரு, இந்த நிலத்தை ஏன் இன்னும் கெடுக்குது? ரெண்டு வருஷமா பார்த்துட்டு அந்த மரத்துல ஒரு கனியுமே இல்லை. அந்த ஓனர் தான் பிதா, அவருடைய தோட்டம் தான் அந்த சபை, சபையில் இருக்கிற அத்தி மரம் தான் நீங்களும் நானும். அப்ப அந்த கான்வர்சேஷன் எப்படி நடந்திருக்கும்னு யோசித்து பாருங்க. ஓனர் சொல்றாரு, பிதா சொல்றாரு, இந்த ஆளு சர்ச்சுக்கு வந்து உக்காந்து உக்காந்து இவ்வளோ செய்தி கேட்டு ஒன்றும் என்ன செய்யல, மாறல. இந்த சீட்டை என்ன செய்துரு, கிளீன் பண்ணிடு, நான் வேற ஒரு ஆளை ரட்சித்து என்ன செய்ய போறேன், வைக்க போறேன் அப்படின்னு பிதா பேசும் பொழுது தோட்டக்காரராக இயேசு என்ன சொல்றாராம், இந்த ஒரு வருஷம் இந்த ஒரு வருஷம் நான் கொத்தி என்ன பண்றேன், எரு போடுறேன், கனி கொடுக்குதான்னு பார்ப்போம், கொடுக்கலன்னா அப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். இந்த பரிந்து பேசுறதான் இயேசுனுடைய ஊழியம். இன்னைக்கு இயேசு அந்த பரிந்து பேசி கொண்டிருப்பதனால தான் எவ்வளவோ பிரசங்கம் கேட்டோம். நாம் கேட்ட பிரசங்களுக்கு அளவே இல்லை, நாம நம்ம அறிந்திருக்கிற செய்திக்கு அளவே இல்லை. ஆனா இன்ன வரைக்கும் நம்முடைய சுவாபம் மாறல, பழக்கம் மாறல, ஜீவியம் மாறல, சாட்சிக்கேடான காரியத்தை விட்டு இன்னும் மனம் திரும்பல, அடிக்கடி தவறு செய்துக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இன்னும் உயிரோடு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம கனி கொடுக்காத உண்மைதான். அநேக நேரத்தை கர்த்தரை வேதனைப்படுத்தி இருக்கிறோம். ஆனாலும் இயேசு நமக்காய் பரிந்து பேசுகிற கொண்டிருப்பதனால் தான் நாம் இன்ன வரைக்கும் உயிரோடு இருக்கிறோம். அல்லேலூயா. இன்னொரு சான்ஸ் கொடுக்கிறாருங்க. இன்னைக்கு காலையில் நாம எல்லாரும் இங்க ஆராதிக்க வந்திருக்கிறோம்னா நம்ம எல்லாருக்குமே இது ஒரு வாய்ப்பு. அல்லேலூயா. எதுக்கு வாய்ப்பு? மனம் திரும்புவதற்கு ஒரு வாய்ப்பு, இன்னொரு சான்ஸ். இல்லைன்னா ராத்திரி தூங்கணும், காலையில் எந்திரிப்போன்னு கேரண்டி இல்லை. ராத்திரியெல்லாம் இயேசு நமக்காய் பரிந்து பேசியிருப்பான். என் பிள்ளை இன்னைக்கு தப்பு பண்ணிடுச்சு உண்மைதான், என் பிள்ளை இன்னைக்கு கோவப்பட்டு பேசிச்சு உண்மைதான், என் பிள்ளை இந்த பாவத்தில் விழுந்துச்சு உண்மைதான். ஆனா இன்னைக்கு ஒரு ராத்திரி ஜீவனை கொடும், நாளைக்கு என் பிள்ளை கட்டாயம் மனம் திரும்பிடும், நாளைக்கு என் பிள்ளை கட்டாயம் மனம் திரும்பி என் வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கும். ராத்திரியெல்லாம் இயேசுவின் பரிந்து பேசுதல், காலையில் நாம் அதிகாலை உயிரோடு எழும்பினோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன் மோர் சான்ஸ், ஒரு வாய்ப்பை கற்றுக் கொடுத்திருக்கிறார். இந்த வாய்ப்பு என்பது, இந்த பரிந்து பேசுதல் என்பது திரும்ப திரும்ப நம்ம தப்பு பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடையாது. நான் என்னதான் தப்பு பண்ணாலும் இயேசு எனக்காய் பரிந்து பேசுறாரே, ஆகவே நான் மன்னிக்கப்பட்டுக்கிட்டே இருப்பேன் என்பதற்காக இயேசு பரிந்து பேசல. பரிந்து பேசுதலின் நோக்கம் மனம் திரும்புதலே. அல்லேலூயா. கனி கொடுக்க தான் பார்ப்போம், கொடுக்காவிட்டால் என்ன செய்வோம்? அப்ப கனி கொடுக்கறதுக்கு தான் தோட்டக்காரன் பேசுறாரே ஒழிய, கனி கொடுத்தாலும் கொடுக்காட்டி பரவாயில்ல, நான் இருக்கிறேன் நீ இருந்துக்க அப்படின்னு தோட்டக்காரங்க சொல்லல. நீ கனி கொடுக்கறதுக்கு தான் நான் பரிந்து பேசுறேன். நீ கனி கொடுக்காமையே இருந்தா ஒரு நாள் அந்த பரிந்து பேசுதல் முடிவு என்ன செய்திரும், வந்துடும். அப்ப ஆண்டவர் இயேசு நமக்காய் பரிந்து பேசுவது, இன்னொரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுப்பது. சொல்லப்போனா இந்த மூணாம் தேதி ஏழாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கர்த்தர் நம் ஜீவனை கொடுத்திருப்பது இன்றைக்கும் நீ பாவம் செய் என்பதற்கு அல்ல. இன்றைக்கு நீ பாவம் செய்தாலும் நாளைக்கு உயிரோடு இருப்பாய் என்பது அல்ல. இன்றைக்கு நீ மனம் திரும்பி விடு, உன் பழைய வாழ்க்கை நேற்றோடு முடிஞ்சிட்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. நிறைய பேருக்கு இது புரியாதனாலதான் நம்ம என்ன செஞ்சாலும் கர்த்தர் மன்னிச்சிருவாரு, நம்ம என்ன செஞ்சாலும் கர்த்தர் இரக்கம் உள்ளவர். நிறைய நேரங்கள்ல அந்த ஒரு துணிகள் நிறைய பேருக்குள்ள. அதனால பிரசங்கி சொல்வாரு, பிரசங்கின் புத்தகம் எட்டு பதினொன்னு வாசித்தீங்கன்னா, துர்க்கிரைகளுக்கு தக்க தண்டனை சீக்கிரமாய் வராதனால ஜனங்கள் இருந்து என்ன பண்ணுதான், பொல்லாப்பு செய்ய துணிகரம் கொள்ளுகிறது. இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த தெளிவு இல்லைங்க. நான் செய்யற தப்புக்கு உடனே எனக்கு ஏன் தண்டனை வரல, கர்த்தர் அதை அங்கீகரித்துட்டார் என்பதல்ல, எனக்காக இயேசு பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நான் தண்டிக்கப்பட்டுறக்கூடாது, எனக்கு நியாய தீர்ப்பு வந்துடக்கூடாது, நான் மரண பாவத்தோடு மரிச்சிடக்கூடாது, நான் மனம் திரும்பினவனாய் மரிக்க வேணும் என்பதற்காக ஒரு வாய்ப்பு கொடுக்க இயேசு பரிந்து பேசுகிறார். அதனால பாவத்தின் சம்பளம் மரணம் இன்னும் எனக்கு வரவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தெளிவு இல்லாதவங்க நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம என்ன செஞ்சாலும் ஒண்ணும் நமக்கு நடக்காது, ஆகவே நம்ம என்ன செய்வோம், செய்து கொண்டே இருப்போம். அந்த துணிகரம், நாம எவ்வளோ தவறு பண்ணி இன்னும் நமக்கு மரணம் வரலங்கிறது ஒரே ஒரு காரணம், நம்மை கண்டு காணாமல் கர்த்தர் போகல, பாவத்தை கர்த்தர் அங்கீகரித்துக் கொள்ளல. நமக்காக இயேசுநாதருடைய பரிந்து பேசுதல் ஊழியம் இன்ன வரைக்கும் நடப்பதனால் கர்த்தர் நம் மீது இரக்கமோ இருக்கிறார். அல்லேலூயா. கொஞ்சம் நம்மை உணர்ந்து இந்த பரிந்து பேசுதல் ஊழியம் அப்படிங்கிறது நான் மனம் திரும்ப தான் கர்த்தர் செய்கிறாரே ஒழிய நான் பாவம் செய்வதற்கு இன்னொரு வாய்ப்பு என்ன செய்யல, நமக்கு தரவில்லை. ஏன் அப்படின்னா பாவங்கிறது நல்லா கவனிங்க, நிறைய நேரங்கள்ல நான் என்ன வேணுட்டாங்க செஞ்சேன், ஏதோ தெரியாம செய்துட்டேன், நம்ம அப்படியே சாதாரணமா சொல்லிடுறோம், அல்லது போக போக விட்டுடுறோங்க அப்படின்னு சொல்லுவோம், அல்லது யார் செய்யாததுங்க. சில நேரங்களில் நம்மை நீதிமானாக்குவதற்கு இது என் பலவீனம், என்னால் மேற்கொள்ள முடியாம தானே செய்யறேன் அப்படின்லாம் நம்ம சொல்றோம். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் பாவம் செய்யும் பொழுது என்ன செய்கிறோமா, நீங்க எபிரேயர்கள் நிருபம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறுல இருந்து இருபத்தி ஒன்பது வரை குறிச்சிட்டு வீட்டில் போய் வாசித்து பாருங்க. சத்தியத்தை அறிகிற அறிவை அறிந்த பின்பு நம்மை பரிசுத்தம் செய்த இயேசுவின் ரத்தத்தை அந்த அந்த அதெல்லாம் நம்ம அனுபவிச்ச பின்பும் நம்ம பாவம் செய்யறோம் அப்படின்னா இயேசுவின் ரத்தத்தை நிந்தித்து அந்த ரத்தத்தை கால் கீழ போட்டு என்ன செய்யறோமா, மிதிக்கிறோமா. ரட்சிக்கப்பட்ட ஒரு மனுஷன் திரும்ப திரும்ப பாவம் செய்யறான்னா என்ன அர்த்தம்னா இயேசுவின் ரத்தத்தை அவமதிக்கிறோம். அது என்ன பாவமா இருக்கட்டும், நான் திரும்ப சொல்றேன், பாவம் உடனே நான் இப்படி செய்யல அப்படி செய்யல இல்லைங்க.
அது பொய்யும் பாவம் தான், விபச்சாரமும் பாவம் தான், கோபமான வார்த்தையும் பாவம் தான், விக்கிரக ஆராதனையும் பாவம் தான், கொலையும் பாவம் தான், பொருளாசையும் பாவம் தான், பிடிவாதமும் பாவம் தான், இச்சையும் பாவம் தான், பெருமையும் பாவம் தான், பொறாமையும் பாவம் தான். இந்த எல்லா பாவம் காரியமும் ஒரே பாவம். இந்த பாவம் செய்யும் பொழுது நம்ம என்ன செய்யறோமா? இயேசுவை அவமானப்படுத்தி, இயேசுவை கேவலப்படுத்தி அவர் ரத்தத்தை நாம் அவமானப்படுத்துகிறோம். ஆனா கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்மளை ஒருத்தர் அவமானப்படுத்தும் பொழுது நம்மளால நினைச்ச முடியாது, தாங்க முடியாது. ஆனா அவர் ரத்தத்தை நம்ம அவமானப்படுத்தும் பொழுதும் அந்த ரத்தத்தை கையில ஏந்தி கொண்டு உங்களுக்காய் எனக்காய் பரிந்து பேசுகிறார் என்றால் நம்முடைய மனம் திரும்புதலை இயேசு எவ்வளவு எதிர்பார்க்கிறார். லேலூயா, லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்க. அவர் அவமானப்படுத்துறோம், அவர் கேவலப்படுத்துறோம், ஆனால் நமக்கு அவர் பரிந்து பேசுறாருங்க. எதனால? அவர் நம்ம மேல வைத்த அன்பின் நிமித்தம் நாம் எப்படியாயிலும் மனம் திரும்பி அவரிடத்துல திரும்ப வர வேண்டும். அல்லேலூயா.